ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசு சிலுவையில் மாண்டார். உனக்காகவும் எனக்காகவும் பாடுகள் பல அனுபவித்தார். உனக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் இயேசு அறையப்பட்டார். உன்னையும் மீட்க என்னையும் மீட்க தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இஸ்ரவேல் முறுமுறுத்த நிமித்தம் கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அநேகர் கடிபட்டு இறந்தபோது தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அதே பாம்பின் உருவத்தை செய்து வைக்கும்படியும் கடிக்கப்பட்டவர்கள் அதை நோக்கி பார்க்கும்போது பிழைப்பான் என்றும் மோசேயிடம் சொன்னார். மோசேயும் அப்படியே செய்தான். பாம்பு கடித்தவர்கள் அதை நோக்கி பார்த்து பிழைத்தார்கள். ஒரு பாம்பை பார்த்து பிழைப்பதா? ஒன்று கீழ்ப்படிதல். பார்த்தால் பிழைப்பா என்பது கர்த்தரின் வாக்கு. அதை நோக்கி பார்க்கிறவர் வெறுமனே பாம்பின் உருவத்தை அல்ல, தன் பாவத்தின் கொடூரமான விளைவை அல்லவா நோக்கி பார்க்கிறான். இங்குதான் மீட்பு இருக்கிறது. ஆம், நம்மை கடித்து கொண்ட பாம்பின் கொடூர விளைவை இயேசு சுமந்து உயர்த்தப்பட வேண்டியதாயிருந்தது. உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கிறவன் மனிதனாக தொங்கும் இயேசுவை அல்ல, மகா பரிசுத்தராயிருந்தும் பாவத்தின் மொத்த உருவமாகிய தன்னையே சுமந்து தொங்கும் இயேசுவையே சிலுவையில் காண்கிறான். அங்கேதான் மனஸ்தாபம், மனம் திரும்புதல், மீட்பு, நித்திய ஜீவன் உண்டாகும். இது கர்த்தருடைய வாக்கு. எனவே இந்த உணர்வுடன் உள்ள உடைந்தவர்களாக சிலுவையை நோக்கி பார்ப்போம், ரட்சிக்கப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, எங்கள் பாவத்தின் கொடூரம் இத்தனை கொடியதா என்ற உணர்வுடனே சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். தயவாய் எங்களை ரட்சி அப்பா. நாங்கள் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிருபையின் வாசலை திறந்தீர். அதற்காய் நன்றி சொல்லுகிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, புனித வெள்ளியை அனுசரிக்கும் ஒவ்வொருவரும் தங்களுக்காக பாவமாக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசுவுக்கு தங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கைவிடப்பட்ட நிலையில் கதறுகிற உங்க அன்பு பிள்ளைகள் வாழ்விலும் உங்க ஆறுதலும் ஆசீர்வாதமும் தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, சொந்த குமாரன் என்றும் பாராமல் எங்கள் மீட்புக்காக உமது குமாரனையே தத்தம் செய்த தேவரீர் பாவியாகிய எங்களுக்கு மோட்ச ராஜ்யத்தை சிலாக்கியம், ரட்சிப்பு, மீட்பு தந்திருப்பதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் உள்ள அனைத்து மக்களும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிடைக்கிற பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மீட்பு மற்றும் உங்க கிருபையை பெற்று அனுபவிக்க தயவு செய்தருளுங்க. இந்த நாளிலும் சிலுவை தியானத்தில் கலந்து கொள்ளுகிறவர்கள் அனைவரின் வாழ்விலும் தேவரீர் கிரியை நடப்பிக்க வேண்டுமாயும் அவர்கள் ரட்சிப்பின் நிச்சயத்தோடு வாழவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம், தேவ ஆசீர்வாதம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக சத்துருவின் கண்ணிகளில் சிக்காமல் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் போக்குவரத்தில் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், ஆன்லைன் சூதாட்டங்களில் சிக்கி தவிக்கிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். நெடுங்காலமாய் வியாதி படுக்கையாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியம் சுகம் தந்தருள ஜெபிக்கிறோம். உஷ்ணத்தின் தாக்கத்திலிருந்து மக்கள் விலக்கி காக்கப்படவும், குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் காக்கப்படவும் வானத்து மதகுகளை திறந்தருள தேவரீர் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.